ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கு பிறகும் மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவை தொகுதிகளின் எல்லைகளை மறுவரையறை செய்ய வேண்டுமென இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு 82 மற்றும் 170 வலியுறுத்துகிறது. இப்படி மக்களவை தொகுதிகளை மறுவரையறை செய்ய டெலிமிட்டேஷன் கமிஷன் என்கிற குழுவை அமைக்க வேண்டும் என்று 1952ஆம் ஆண்டில் இயற்றப்பட்ட சட்டம் கூறியது. 10 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் 2027ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்க உள்ளதாக பிரதமர் மோடி அறிவித்ததை அடுத்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக சென்னையில் கடந்த மார்ச் 22ஆம் தேதி பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர்கள் மற்றும் அரசியல் கட்சி பிரதிநிதிகள் ஆகியோரை கொண்ட கூட்டுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. ஆனால் அதில் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி எந்த கருத்தையும் தெரிவிக்காமல் இருந்துவிட்டு தற்போது நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் குறித்து முதல்வர் மு.க. ஸ்டாலினை விமர்சித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவம் குறையும் சூழல் வந்தால் அதனை எதிர்க்கும் முதல் குரல் என்னுடையதாக தான் இருக்கும் என கூறியுள்ளார். தமிழகம் இதுவரை கண்டிராத மிகவும் அநியாயமான, ஊழல் நிறைந்த மற்றும் வம்ச ஆட்சியை வழிநடத்தும் அதே வேளையில் பொம்மை முதல்வர் நியாயமான தொகுதி மறுசீரமைப்பு பற்றி பேசுகிறார் என்றார். மேலும், உங்கள் தோல்விகளையும் மோசடிகளையும் மறைக்க இந்த கவனச்சிதறலை பயன்படுத்துவதை நிறுத்துங்கள். உங்கள் நாடகத்தாலும் முதலை கண்ணீராலும் தமிழக மக்கள் சோர்வடைந்து விட்டனர். இன்னும் வராத ஒன்றை புலி வருது புலி வருது என்று பூச்சாண்டி காட்டும் வேலையை தான் ஸ்டாலின் தொடர்ந்து செய்கிறார் என்று சரமாரியாக பேசியுள்ளார். இதனை அடுத்து தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான எடப்பாடி பழனிசாமியின் கருத்துக்கு MP Kanimozhi பதிலடி கொடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட எக்ஸ் தள பதிவில், தமிழக மக்கள் உங்கள் துரோகத்தை ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். தங்கள் சொந்த மாநில நலன்களை கைவிட்டு தனிப்பட்ட அரசியல் பிழைப்புக்காக தில்லி எஜமானர்களுக்கு பணிந்து நடப்பவருக்கு எங்களுக்கு போதிக்க எந்த உரிமையும் இல்லை. தமிழ்நாட்டின் எதிர்காலத்துடன் விளையாடுபவர்கள், நமது விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள் மற்றும் குழந்தைகளின் எதிர்காலத்துடன் விளையாடுபவர்களை நீங்கள் பாதுகாக்கிறீர்கள். அச்சுறுத்தல் எங்கள் வீட்டு வாசலில் உள்ளது. உங்கள் டில்லி எஜமானர்களின் பொய்கள் தமிழ்நாட்டில் எடுபடாது என்று அவர்களிடம் சொல்லுங்கள். எழுதப்பட்ட தெளிவாக வரையறுக்கப்பட்ட அரசியலமைப்பு தீர்வை தவிர வேறு எதையும் நாங்கள் கோருவதில்லை. நாங்கள் அமைதியாக இருக்க மாட்டோம். அரசியலமைப்பு உத்தரவாதங்கள் கிடைக்கும் வரை நாங்கள் குரல் எழுப்புவோம். மாநில நலனை நீங்கள் விற்றுவிட்டீர்கள். நாங்கள் அவ்வாறு செய்ய மாட்டோம் என்று உரக்க பதிலளித்துள்ளார் கனிமொழி.